அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல் முப்பத்தி நான்காவது குறள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. ஒருவன் மனதில் குற்றமில்லாதவனாக இருக்க வேண்டும், அதுவே அறமாகும். மனத்தூய்மை இல்லாத மற்றவை எல்லாம் ஆரவாரத்தன்மை உடையனவாகும். மனதில் தரும சிந்தனை இல்லாமல் வெளிக்கு தர்மம் செய்பவன் போல் காட்டுவது ஆடம்பரத்தன்மையே. மனதின் போக்கு எப்படியுள்ளதோ அப்படிதான் மொழி மெய்யும் செயல்படும். மனதில் குற்றம் இல்லாமல் இருந்தால் எல்லா அறங்களையும் கடைபிடிக்க முடியும். மனதில் அறம் பதிவாகிவிட்டால் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக செயல்களை செய்யலாம். நாடகக்காரர்கள் மனத்தால் தர்மம் அறம் இல்லாமல் அறம் செய்வது போல் நடிப்பர், அது உண்மையானதல்ல. மனதில் மாசு இருந்து வெளியில் நடித்தால் அது குற்றமாகும், நல்ல பயனை தராது. உள் உணர்வு வெளியில் தெரியும். எனவே மனதில் மாசு இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் அறம் தர்மம் செய்ய தனக்கும் சமூகத்திற்கும் நல்ல பயனை தரும். நன்றி, வணக்கம்.